மிகவும் பதற்றமான நிலையில் அல்ஜீரியா செல்லும் பிரெஞ்சுத் தூதுக்குழு! தொடர்ச்சியாக பிரான்சிற்கும் அல்ஜீரியாவிற்கும் முறுகல் நிலை இருந்தாலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்து ஆம் ஆண்டின் படுகொலையை நினைவுகூர நாளை வியாழக்கிழமை எட்டாம் மே பிரான்சின் தூதுக்குழு அல்ஜீரியா செல்கின்றது. இதில் வெளிவகார அமைச்சர் ஜோன் நொயல் பரோ மற்றும் முப்பது இற்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்ஜீரியா செல்கின்றனர். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு சகாரா பாலைவனத்தில் மொரோக்கோவின் இறையாண்மையை பிரான்ஸ் அங்கீகரித்ததில் இருந்து அல்ஜீரியாவுடன் ஆரம்பித்த முறுகல் நிலை பன்னிரண்டு தூதரக அதிகாரிகளை வெளியேற்றியதுடன் உச்சத்தை அடைந்துள்ளது. இருப்பினும் இந்த இரண்டாம் உலகப் போரில் பிரான்சிற்காக அல்ஜீரியாவில் நடந்த படுகொலைகளை நினைவுகூருவதன் மூலம் நிலைமையை தணிவிற்கு கொண்டுவர பிரான்ஸ் முயற்சிக்கின்றது.